மாலதி,
ஆ
நீ மனசுல நினைச்சுக்கிட்டு சத்தமா பேசுற, பேசுறன்னு நினைச்சுக்கிட்டு உனக்குள்ள யோசிக்கிற. என்னாச்சு உனக்கு?
ஐயோ, இவன் நிஜமா சொல்றானா இல்ல கன்ஃபியூஸ் பண்றானா?
ஆஹா, டவுட் வந்துருச்சு, யோசிக்க விடக்கூடாது. மாலதி,
ஆ
என்ன சந்தேகப்படாத மாலதி. நான் நான் ஏன் போய் சொல்லணும்? ஆ,
ஐயோ, இதுவும் கேட்டுருச்சா?
பேசுனா கேட்க தானே செய்யும். நான் என்ன செவிடா?
ராஜேஷ், இங்க பாருங்க, என்ன டென்ஷன் பண்ணாதீங்க. உண்மையை சொல்லுங்க, நான் மனசுல நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு கேக்குதா?
ம், அது கேட்டிருந்தா அன்னைக்கு நைட்டே உன்னை அடித்து கொன்னு இருப்பேன்ல. நான் ஏன் தற்கொலை பண்ண ட்ரை பண்ணணும்?
ராஜேஷ், ராஜேஷ், நான் இப்ப சொன்னது உங்களுக்கு கேட்கலையா?
ம் ம் என்ன என்ன சொன்ன? சொன்னதானே கேட்கும் அது. ஆமா, நீ சொன்னியா இல்லை மனசுக்குள்ள நினைச்சியா?
இல்ல, நான் நினைக்கல, நான் நல்லா சத்தமா தான் சொன்னேன். உங்களுக்கு கேட்கல? ராஜேஷ், ராஜேஷ், இப்ப கேக்குதா? இல்ல, இவனும் சேர்ந்துதான் நடிக்கிறான். எங்க எனக்கு தெரிஞ்சிருச்சோன்னு பயம் வந்திருக்கும். அதுக்காக தான் இப்படி மாத்தி மாத்தி என்னை கன்ஃபியூஸ் பண்றான். என்னை விரட்டிட்டு மல்லிகாவை கொண்டு வர இவனும் சேர்ந்துதான் ஏதோ பிளான் பண்றான்னு நினைக்கிறேன்.
பெருசா என்னவோ நினைக்கிறா, என்னன்னு தெரியலையே. சரி, ரியாக்ஷன் மட்டும் கொடுத்து பார்ப்போம்.
என்னாச்சு? ஏன் இப்ப இப்படி பாக்குறீங்க? கேட்டுருச்சு போல இருக்கே. ராஜேஷ், என்னாச்சு? இப்ப ஏன் இப்படி பாக்குறீங்க?
ஐயோ, நான் எதுவும் தப்பா நினைக்கல.
அப்போ ஏதோ தப்பா நினைச்சிருக்கா.
ராஜேஷ், நான் என்ன சொன்னேன்?
வர வர நீ என்ன கூட தப்பா பேச ஆரம்பிச்சிடல.
ராஜேஷ் கேட்டுருச்சா? நான் தப்பா நினைச்சதும் கேட்டுருச்சா?
இங்க பாரு மாலதி, திரும்ப திரும்ப நினைச்சதுன்னு பொய் சொல்லாத. நீ என்ன தப்பா பேசுன, எனக்கு கேட்டுச்சு. ச்சே, நீ கூட என்ன புரிஞ்சுக்கல. எல்லாம் என் விதி.
ராஜேஷ், என்ன என்னாச்சு எனக்கு? ஐயோ, நான் ஏன் இப்படி ஆயிட்டேன்? பேசுறதா நினைச்சு நினைச்சுக்கிறேன், நினைக்கிறதா நினைச்சு பேசிடுறேன். ஐயோ, அப்போ அப்ப எனக்கு என்னாச்சு? எனக்கு என்னதான் ஆச்சு? அப்ப எனக்கு பைத்தியம் பிடிக்க போதா? ஆ, அப்ப நான் பைத்தியமா? இல்ல நான் பைத்தியம் ஆயிட்டு இருக்கேனா? ஆ, அப்ப எனக்கு என்ன பைத்தியமா? இல்ல ராஜேஷ் உண்மைதான் சொல்றானா? இல்ல என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டானா? அப்போ மல்லிகா மேலேயே கோவப்படல. ஐயோ, என்னை சுத்தி என்னமோ நடக்குது, என்னமோ எனக்கு எதிராக நடக்குது, என்னமோ நடக்குது, என்னமோ நடக்குது. என்ன ராஜேஷ் கிட்ட இருந்து பிரிச்சுடுவாங்க, வாழ விட மாட்டாங்க, வாழ விட மாட்டாங்க, பிரிச்சுடுவாங்க, பிரிச்சுடுவாங்க. இல்ல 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 இல்ல, ராஜேஷ் கிட்ட இருந்து பிரிச்சுடுவாங்க, ராஜேஷ் கிட்ட இருந்து என்ன பிரிச்சுடுவாங்க.
மாப்பிள.
ஆமா.
டேய், நீ எங்கடா போயிருந்த? தேவி ஃபோன் பண்ணிட்டு இருந்துச்சு, நீ எடுக்கவே இல்லை.
தேவி ஃபோன் பண்ணாளா?
ஆ
ஆஹா, நான் இங்கே ஃபிலிம் சேம்பரில் ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ
அந்த ஸ்பீக்கர் சத்தத்தில் ஃபோன் அடிச்ச சத்தம் எனக்கு கேட்கல போல.
அப்படி என்னடா படம்?
பெங்காலி படம் மாமா.
என்ன பங்காளியா? ஏய், ஓ பங்காளி இங்கே எங்கடா இருக்கான்?
பங்காளி இல்லை மாமா, பெங்காலி.
பெங்கா?
பெங்காலிங்கிறது வந்து அதுவும் இந்திய மொழிகளில் ஒன்று, ஹிந்தி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓஹோ.
சாப்பிட்றியா?
ஆமாம்மா, ரொம்ப பசிக்குது கொடுங்க.
வா.
ஏக்கா என்னக்கா இவனே பொம்மலாட்டம்னு ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு ரிலீஸ் பண்ணாம இருக்கேன். அதுக்குள்ள எவனோ பொங்காளியா அந்த படத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, பொங்காலி இல்லை, பெங்காலி.
இந்த தெளிவுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. ஆமா, எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணாம சும்மா அடுத்தவன் படத்தெல்லாம் உட்காந்து பார்த்து என்னத்த பிரயோஜனம்?
ஏ என்ன தேவி இது, நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, நம்ம படத்தை ரிலீஸ் பண்றது வந்து உங்க அப்பா கையில தான் இருக்கு.
என்ன அப்பா அப்பான்ட்டு படத்தோட டைரக்டர் நீங்க, நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
தேவி, ஒரு படத்தை கம்ப்ளீட் பண்றதோட ஒரு டைரக்டருடைய வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தை தேட்டருக்கு கொண்டு போகணும்னா அதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் ஒரு ப்ரொடியூசர் தான் முன்னாடி இருந்து செய்யணும்.
சரி, இப்ப என்ன பண்ணணுங்கிறீங்க?
ஏய் மாப்பிள, கொஞ்சம் விவரமா சொல்லு, தேவி பார்த்துக்கிறேன். ஏத்தா தேவி, அது என்னன்னு பார்த்தா மாப்பிள, ஊரு பயலுக எவன் எப்ப ஃபோன் பண்ணாலும் கதிர் படம் எப்ப ரிலீஸ் ஆகும், கதிர் படம் எப்ப ரிலீஸ் ஆகும்னு கேட்டு ஒரே தொல்லை பண்றாங்கய்யா. என்னால தாங்க முடியல.
ம், பணம் போட்ட சம்மந்தியே பேசாம இருக்காரு. இவர் பேசுறாரு பெருசா மீச வச்சுக்கிட்டு. ஏண்டா சாப்பிட்றியா?
இருக்கா?
ஆ வா.
சரி வாரேன், போடு.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். சித்தப்பா, நாளைக்கு காலையிலே போய் நான் அப்பாவை பாக்குறேன், படம் ரிலீஸ பத்தி பேசுறேன்.
அத்தா
ஓகே?
அப்படி போடு. என் பொண்ணு தேவி முடிவு எடுத்துருச்சு, படம் ரிலீஸ் ஆயிரும். சந்தோஷத்துல எனக்கு பசி அதிகமா போச்சு, ரெண்டு இட்லியே போடு.
ம்,
அத்தை, அவன் எழுந்தா என்ன எழுப்புறீங்களா?
அவர் ஒன்றும் ராத்திரில எழுந்துக்க மாட்டாரு, நீ போய் தூங்கு.
Okay, good night.
ஏன்பா கதிரு, இந்த படம் ரிலீஸ் ஆனா தேவி பார்த்துட்டு பழையபடி ஏதாவது பிரச்சனை பண்ண போறாடா.
என்னம்மா? அம்மா, தேவி இப்ப முன்ன மாதிரி இல்லை, டோட்டலா மாறிட்டா. அது எந்த அளவுக்குன்னா, இப்ப நாளைக்கே நானே ரோட்ல யாரோ ஒரு பொண்ணோட சிரிச்சு பேசிட்டு போயிட்டு இருந்தா கூட அதை தேவி பார்த்தா கோவப்பட மாட்டா.
அட கதிர் ஜாடையில யாரோ ஒருத்தர் போறாரே அப்படின்னு தான் சொல்லுவா. அந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை வச்சிருக்கா. தேவி நிறைய மாறிட்டாமா.
மாப்பிள்ளை சொல்றது சதாக்கா, தேவி இப்போ சுத்தமாக மாறிடுச்சு. டேய் மாப்பிள்ளை, அதுக்காக வேற யாரு கூடயா சுற்றிக்கிட்டு இருக்காத.
ம், என் புள்ள அப்படியெல்லாம் சுத்த மாட்டான்.
ஆ ஆ
ஆ
ஏன்பா கதிரு, கேட்டா கோச்சிக்க மாட்டியே.
என்னம்மா?
தேவி இந்த படம் பார்த்தா அவ மனசு நோகிற மாதிரி உன் படத்துல ஒன்றும் இல்லையே. ஏன்னா நீ எடுத்திருக்கிறது நிஜமான கதைன்னு தேவிக்கு தெரியுமே, அதான் கேட்டேன்.
படத்துல மட்டும் இல்லம்மா, நிஜத்துல கூட எனக்கும் பாரதிக்கு நடுவுல நீங்க சந்தேகப்படுற மாதிரிலாம் எதுவும் நடந்தது கிடையாது. அம்மா, எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருந்ததெல்லாம் ஒரு புனிதமான பவித்திரமான காதல். நானும் பாரதியும் எத்தனையோ நாள் சந்திச்சிருக்கோம். நாங்க சந்திச்சோன்னா மணிக்கணக்கில் பேசுவோம். ஆனா அந்த பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு உங்க சம்மந்தப்பட்டதா இருக்கும், இல்லைன்னா சினிமா சம்மந்தப்பட்டதா இருக்கும். எங்க உறவு எந்த அளவுக்கு கிளீனா இருந்துச்சோ அதே மாதிரி என் படமும் கிளீனா இருக்கும். நீங்க வந்து படத்தை பார்க்க தானே போறீங்க, பார்த்துட்டு நீங்களே பாராட்டுவீங்க.
ஆ சரி, இன்னொரு இட்லி போடுறேன்.
ம், அவ்வளோதான் ஃபுல்லு. ம் அம்மா, நான் சாப்பிடலாம் இருக்கட்டும், உங்க பேரன் சாப்பிட்டாரா? பால்லாம் குடிச்சாரா?
ம், பால் குடிச்சிட்டார்.
ம் சரிம்மா. அவன் உங்க ரூம்ல தூங்குறது இருக்கட்டும், நடுராத்திரில எந்திரிச்சு அழுதானா எங்களை டிஸ்டர்ப் பண்ணணுமேனு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. உடனே அவனை தூக்கிட்டு வந்து கொடுத்துருங்க மேல.
சரி.
சரியா?
ஆ போதுக்கா.
ம் சரிம்மா, நான் போய் படுக்கிறேன்.
ம்,
வரோம்மா.
ஆ சரி மாப்பிள்ள. என்னக்கா நீ பட்டுன்னு பொட்டில் அடிச்ச மாதிரி கேட்ட? மாப்பிள்ளை சங்கடப்பட மாட்டான்.
உள்ளுக்குள்ள திக்கு திக்குன்னு இருந்துச்சுரா. தேவி ரொம்ப நல்ல பொண்ணுடா. எப்படி வாழ்ந்தவ, கதிர்க்காக எப்படி மாறிட்டா பாத்தியா? காலம் பூரா இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்டா. இப்பதான்டா என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஆ ஆ, நீ சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறியா? நான் போய் குழந்தைய பாக்குறேன்.
சரிக்கா, நான் எடுத்து வச்சுறேன், நீ போய் பாரு போ.
ஆ?
பாவம் நம்ம மாப்பிள்ளைக்காக அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படுது. உண்மையிலேயே நம்ம மாப்பிள்ளை கொடுத்து வச்சவன். ஒரு உலகத்தில் இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்க முடியுமா?
என்னையே குழப்பி தடுமாற வச்சுட்டாங்களே. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். மல்லிகானா சிதம்பரத்துக்கு பிடிக்கும். சிவகாமி, பாரதி, சந்தோஷ்னு ராஜேஷை தவிர எல்லாருக்குமே பிடிக்கும். ராம் பாரதி சொன்னா தட்டாம கேட்பான். பாரதி வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுல முக்கியமான ஆள் ராமும் மலரும். ராஜேஷ் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு மலைசாமி சொன்னதும் வேண்டான்னு தடுக்காம ராமும் சேர்ந்து எப்படி ஸ்டேஷன் வந்தான்? ஒன்றுமே புரியலையே.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா.
நடராஜனை சந்தோஷ்க்கு பிடிக்காது. ஆனால் மலைச்சாமி ராஜேஷ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. சந்தோஷ் மலைச்சாமியா ஒன்றுமே சொல்லாம நடராஜனை அடிக்க போனான். ஒரே குழப்பமா இருக்கே. இந்த மாதிரி நேரத்தில் கூட டிஸ்கஸ் பண்றதுக்கு எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட் இல்லையே.
ஐயோ, என்னம்மா, எந்திரிமா, இவங்களை தூக்குங்க. என்னம்மா இது? ஏம்மா என்னாச்சு? என்னாச்சு மாலா?
மேடம், ராஜேஷ் அப்பா என்னை எப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணார் தெரியுமா? என்னை ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம என்னை எப்படி அசிங்கப்படுத்தினார் தெரியுமா மேடம்? என்னோட இடத்துல இருந்து பார்த்தாதான் என்னோட வேதனை உங்களுக்கு புரியும் மேடம்.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை மேடம். ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க. எல்லாம் பாரதியோட பிளான் மேடம். அவதான் ராஜேஷோட மனசையும் மாத்திட்டா மேடம். நான் தனியாள் மேடம். எனக்கு எதிராக எல்லாருமே இருக்காங்க.
என்ன சாமியவே ஏமாத்த வந்தியா? அப்படியே கண்ணீர் வலிய விட்டு தற்கொலை நாடகம் போட்டா என்ன மாதிரி சாமியை ஏமாந்துருமா என்ன? நீ யாரு, என்ன பண்ணுன, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாமே கடவுளுக்கு தெரியும். உனக்கு ராஜேஷ் கிடைக்க மாட்டான். உனக்கு எதிரா கோர்ட்ல நான் சாட்சி சொல்வேன். உன் கல்யாணம் செல்லாதுன்னு தான் சொல்வாங்க. அந்த பாவப்பட்ட ராஜேஷுக்கு பொண்டாட்டி நீ இல்ல, அந்த மல்லிகா தான்.
நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன், என் கையை விடுங்க.
போன மாசம் தான் கமிஷனர் கையால ஜெனூன் ஆபீசர்னு பாராட்டி பரிசு வாங்கினேன். ஆனா இப்போ அந்த ஏசி என்ன அக்யூஸ்ட் மாதிரி விசாரிக்கிறாங்க. எல்லாம் ஒன்னாலடி.
நான் எந்த தப்பும் பண்ணல. எல்லாருமா சேர்ந்து எனக்கு எதிராக அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் வச்சு பிளான் பண்ணிட்டாங்க. சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணல.
ஏய், அடிச்சு வாய கிழிச்சிருப்பேன். கோயிலாச்சேன்னு பாக்குறேன், இல்ல தனியா மாட்டினதுக்கு தோலை உரிச்சிருப்பேன்.
நான் தப்பு பண்ணியிருந்தா கடவுள் தண்டனை கொடுக்கட்டும்.
ஏய், கடவுள் நின்னு கொள்ளும், பொறுமையாதான் கடவுள் தண்டிப்பாரு. ஆனா நான் அப்படி இல்ல. நான் கடவுளும் இல்ல, எனக்கு பொறுமையும் இல்ல.